நன்றிம்மா, நன்றிம்மா. நாளைலேருந்து செய்கிறேம்மா இதை. எனக்கு பண உதவி மட்டும் உடனே உடனே கிடைக்குதும்மா. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான்மா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நான் நீங்கள் என்ன எப்படி இப்போ இது பண்ணுவீங்களோ நாங்கள் அது போல தான்மா நான் இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும்மா எல்லாருமே. இது பண்ணவங்க வாழ்க்கையில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம்மா. அதை நான் முதல்மா பணம் வேணும் எதனா பண்ணுறதாம்மா நினைப்பேன் நான். இப்போ இதில் வந்து நான் ரொம்ப ரொம்ப இந்த ஒரு 6 மாதமாக ரொம்ப நான் நினச்சதெல்லாம் உடனே உடனே நடக்குதும்மா எனக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும்மா, இது எல்லாரும் பின்பற்றணும்மா எனக்கு. இது எல்லாரும் பார்த்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் பயன்பெறணும்மா எல்லாரும் எனக்கு. அதாம்மா எனக்கு ரொம்ப நன்றி. யாரும் கஷ்டப்படண்டே இருக்கக்கூடாதும்மா. நம்ம நினச்சது எல்லாமே இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்குதும்மா, கண்டிப்பாக கொடுக்குதும்மா எனக்கு. நான் இப்படி திரும்பினாவே எனக்கு எல்லாமே செய்யுதும்மா எனக்கு. நான் இப்போ நினச்சிட்டு போவேன், உடனே நடக்குதும்மா எனக்கு. என்னை சுற்றி நிறைய பட்டாம்பூச்சிலாம் எனக்கு வரும்மா. நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு நான் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன். சிரிச்சுட்டே தாம்மா இருப்பேன். நீங்கள் அம்மா உங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கணும்மா. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆனால் கரெக்டாக செய்யணும்மா. ஆனால் இது முறை மட்டும் நம்பணும். நம்பினா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு. நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவையில்லைம்மா. எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருந்தால் எல்லாமே தானாகவே நடக்குதும்மா. எல்லாமே சந்தோஷமாக இருப்போம்மா எப்போவுமே. நம்ப ஆரம்பிச்சனோ அப்போத்துலேருந்து எனக்கு ஒளி பிரகாசமாக இருக்குதும்மா. நாங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருப்போம்மா எப்போவுமே. நாங்கள் நினச்சது.
நான் உங்கள் BKK Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க நன்றி. ரெண்டு விதமான ட்ரெஸ்ஸில் வரேன் இன்றைக்கி. நான் நேற்று பாதி எடுத்தது, டைம் இல்லை, வீடு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, வீட்டில் ஒரு விசேஷம், அதுக்காக டைம் இல்லாததுனால நேற்று கொஞ்சம் எடுத்தேன், இன்றைக்கி கொஞ்சம் எடுத்தேன், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடுறேன். இதற்கிடையில் ஒரு 2-3 பேர் வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க, அந்த ஊறுகாய் போட்டிங்களா, அந்த ஊறுகாவை என்ன ஊறுகாய் பொருள் வாங்குறீங்களே என்ன பண்ணுங்க, அந்த ஊறுகாய் தனியாக போடுறேன், இதோட போட்டால் செட் ஆகாது. உங்களை ஒருவர் கேள்வி கேட்க வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும். ஒரு முக்கியமான நபர், அது யார் அப்படின்னா நீங்கள் தான். நீங்கள் உங்களை சொல்லணும், உன்னை நீ நம்பு அப்படின்னு சொல்லணும். உன்னை நீ நம்பினால்தான் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதற்கு அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், அந்த இடத்த விட்டு நாம் நகருவதே கிடையாது. நகர்றது கிடையாது, அப்படியே உட்காந்துடுறோம். அது வந்து நகர்ந்து போகிறதுக்கு ஒரு பயம் வருது. பயப்படாதீங்க. இருக்கிற கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் போனாதான் அடுத்த மேல் படிக்கு போக முடியும். சும்மா அப்படியே நடந்துட முடியாது, வாழ்க்கை ஓடிடாது.
புரிஞ்சுதா? சில நேரம் என்னாகும்னா, இப்படி பண்ணும்போது பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில் நம்ம அஃபர்மேஷன் சொல்லிகிட்டே வருவோம். சில அதிர்வலை, வேண்டாத விஷயம்லாம் நடக்குதே, ஏன் எனக்கு நடக்குது அப்படின்னு. அது என்னென்னா, பிரபஞ்சம் அலைன் பண்ணது, அதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வருவதற்கு சில வேண்டாத விஷயங்களை தூக்கி எறிகிறது. அந்த வேண்டாத விஷயத்துக்கிட்ட நம்ம ரொம்ப அட்டாச்சாக இருப்போம். அது போகும்போது நமக்கு மிகுந்த கஷ்டமாக இருக்கும். புரிந்ததா? அதுதான் அந்த விஷயம். அப்படி போகும்போது அந்த விஷயம் நமக்கு ரொம்ப வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஒரு ஃப்ரெண்டாகட்டும், ஏதோ ஒரு வீட்டில் ஒரு வேறு ஒரு விஷயம் ஏதோ உடஞ்சி போச்சு, ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட்டு, நிறைய விஷயங்கள் நடக்கும். அது நடக்கும்போது வலிக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் மிக சிறந்த நன்மையான ஒரு இடத்திற்கு போக போகிறீர்கள். அதனால் பயப்படாமல் அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தைரியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு விடியலை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள். தைரியமாக அதனை மேற்கொள்ள மனதை திடப்படுத்தி கொண்டு போக வேண்டும். அப்படியே கொஞ்சம் ஒன்று பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு அது நடக்க போகிற நல்ல விஷயம் கண்ணுக்கு தென்பட்டுடும். நான் நல்ல அருமையான காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் பெரும் மாற்றம், சந்தோஷம் இவற்றால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. எனக்காக திறக்கப்படாத அத்தனை கதவும் இப்போது திறந்து விட்டது. அது யாராலும் மூட முடியாது. எதனால் இது திறக்கப்படுகிறது? பிரபஞ்சத்தால் இது திறக்கப்படுகிறது. என் கதையை நான் எழுதுவேன், வெற்றி பெற்று விட்டேன் என்று எழுதுங்க. நான் இதில் வெற்றி பெற்றுட்டேன், இந்த மாதிரி நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், என் குழந்தைகள் நல்லா இருக்கு, ப்ரொமோஷன் கிடச்சிது, என்னெல்லாம் வேணும் அதெல்லாம் நீங்கள் கதை மாதிரி எழுதி பாருங்கள். எனக்கு பிரபஞ்சத்தால் அளிக்கப்படும் ஒளி அனைத்து இடங்களிலும் நான் பரவச் செய்வேன். என்னை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நன்மை மாத்திரமே செய்வேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற எல்லா நல்ல விஷயங்களும் இங்கே 4 பேருக்கு உதவுற மாதிரி தான் அவர் கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் அதை எல்லாருக்கும் உபயோகிக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒன்றும் இல்லாட்டியாலும் நான் எப்போவும் எல்லார்ட்டையும் சொல்கிறது தான், ஒரு 4 பேருக்கு ஏதோ ஒரு கலந்த சாதம், ஒரு பாட்டில் தண்ணி, ஒரு வத்தல் ஊறுகாய் கொடுத்துருவாங்க. இந்த கதையின் முடிவு என்ன இருக்கணும்னா, வெற்றி, வெற்றி மாத்திரமே என்னுடையது. வெற்றி வெற்றி என்பது எப்பொழுதும் என் வாழ்க்கையில் உள்ளது. நீங்கள் அதிசயம் மிரக்கல் நடக்கிற அந்த இடத்துல தான் உட்காந்துருக்கீங்க. ஒரு பெரிய பிரேக் த்ரூ, ஒரு பெரிய மாற்றம் உங்கள் நன்மைக்காக ஏற்பட போகிறது.
இந்த தருணத்திலிருந்து நான் சிறந்த வாழ்க்கை வாழப்போகிறேன் என்று நினைத்து கொள்ளுங்கள். என்னை வந்து ஒருத்தர் கேட்டார், எவ்வளோ நாள் அஃபர்மேஷன் வேணும்னு. நான் சொல்கிறேன், நீங்கள் அஃபர்மேஷன் எழுதுறது கரெக்டாக எழுதணும். எத்தனை நாளைக்கு? உங்களுக்கு உங்களுடைய கோல் ரீச் ஆகிற வரைக்கும், உங்களுடைய குறிக்கோள் நடந்து முடிகிற வரைக்கும் அதை எழுதணும். அதுக்கப்புறமும் நீங்கள் என்ன எழுதணும்? நன்றி மாத்திரம் சொல்லிடணும். கிடைத்து விட்டது இப்போது நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு எழுதணும். அவர் கொஞ்சம் கோவப்பட்டார். நான் ஃபோன் பண்ணேன், நான் வந்து மெசேஜ் போட்டேன், பதில் இல்லைன்னு. சில நேரம் மெசேஜ் பார்க்க முடியும். ஃபோன் பண்ணால் 6 to 8 கண்டிப்பாக நான் எடுத்துருவேன், எடுக்காமல் இருக்க மாட்டேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9444413717. இதுதான் என்னுடைய ஃபோன் நம்பர். தேடி இருக்காதீங்க. இங்கே இந்த வீடியோ முதல் பகுதியில் ஒரு ஆடியோ அனுப்பியிருக்கேன். அது வந்து பெரம்பூர்லேருந்து ஜெயலட்சுமி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அவங்க அடகு வச்சிருந்த நகையெல்லாம் மீட்டாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, நேற்று ஃபோன் பண்ணி, அம்மா நான் 4 பவுன் பொருள் வாங்கினம்மா, அப்படி 4 பவுன் 2,80,000 ரூபாய்க்கு வாங்கினம்மா, என் பணக்கு எனக்கு திடீர்னு பணம் கிடச்சிது, நீங்கள் சொல்கிற அஃபர்மேஷன் நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சு எனக்கு இந்த மாதிரி நிறைய கதைகள் நான் கேட்குறேன். அந்த அம்மாவுக்கு பலித்து விட்டது. அப்போ அவங்க ரெக்கார்ட் பண்ணியே அந்த மெசேஜ் எனக்கு அனுப்புகிறாங்க. அந்த வளையல் ஃபோட்டோவும் அனுப்பியிருக்காங்க. அவங்க வாங்கின 4 சவரன் வளையல் உங்களுக்கு போட்டு காமிங்க. நம்பிக்கை மாத்திரம்தான் வாழ்க்கை. நீங்கள் வந்து நான் இப்படி இது பண்ணிட்டேன், இப்போ என்னாச்சு, பண்ணிட்டேன், இது அப்படி இல்லை, பண்ணிட்டீங்களா நம்புங்க, அது நடந்து விட்டது. உங்களுக்கு நடக்காமல் யாருக்கும் நடக்கவே நடக்காது. புரிந்ததா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.